எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் தங்கம் பேசுகிறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம ஊட்டி கீழே மசனக்குடின்னு ஒரு வில்லேஜுங்க. அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம shakeela அம்மாவுக்கு வந்து தாய் வீடு மாதிரி. அவங்களுக்கு வருஷத்தில் மூணு வாட்டியாவது இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. இப்போ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம், நம்ம மசனக்குடிக்கு. அது கீழே வந்து ரிவர் வேல்யூன்னு சொல்லிட்டு ஒரு ரிசார்ட் ஒன்று இருக்குங்க. அதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இன்றைக்கி வந்து நான் இங்கே தான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னா, நாட்டுக்கோழி சமைக்க போகிறேங்க. நம்ம சென்னையெலாம் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற பொருளை தான் அதுக்கு போட்டு நம்ம வள வளர்ப்போம் இல்லையா? ஆனால் இங்கே வந்து இந்த கிராமத்தில், இந்த வில்லேஜ் ஒரு க்ரீனிஷாக இருக்கிற இடத்துல வந்து சுத்தமான ஒரு மூலிகை இலைகள் அந்த மாதிரி இங்கே கிடைக்கிற பொருளை சாப்பிட்டு செம்மையாக வளர்ந்துருக்கு. இப்போ அதை அதை சாப்பிட்ற நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த்து நாட்டுக்கோழி இல்லையா? அதனால் இப்போ நான் நாட்டுக்கோழி தான் உங்களுக்கு சமைக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து ரிசப்ஷன் கிட்ட வந்துட்டோங்க, ரிவர் வேல்யூ கிட்ட. இங்கே இருக்கிற ஃபோட்டோஸில் இருக்கிற அனிமல்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. மசனக்குடியில் புலி இருக்குது, யானை இருக்குது, பைசன் இருக்குது, மா மான் இருக்குது, நிறைய அனிமல்ஸ் இங்கே இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அனிமல் மட்டும்தான் இங்கே இருக்காங்க. இன்றைக்கி அது நைட்டு ரைடு போக போகிறோங்க. ஜாலியாக ஒரு ஜீப் இருக்குது, அதுக்குன்னே அதில் தான் போய் ரைடு ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக சுற்ற போகிறேன். செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் நாட்டுக்கோழி சமைக்க போகிறேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும் இங்கே வரலங்க. நிறைய பேர் வந்து ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் ரொம்ப ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இங்கே வரீங்க. ஆனால் இங்கே இன்னொரு ரிக்வஸ்ட் என்னென்னா, அது எனக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காக, இங்கே இருக்கிற அனிமல்ஸ்க்காக அதை நம்ம பண்ணணும். என்ன பண்ணணும்னா, வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் கவர் தயவு செஞ்சு இங்கெல்லாம் அதெல்லாம் அலோடே கிடையாது. கவர்மெண்ட் ஆல்ரெடி இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் கிச்சனுக்குள்ளே வந்துட்டேங்க, சமைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே தினேஷ் வந்து எனக்கு ஏழு வருஷமாக தெரியும். தினேஷ் நான் பேண்ட் ஷர்ட் போட்டுற காலத்துலேருந்தே தினேஷ் எனக்கு ரொம்ப நல்லா பழக்கம். தினேஷ் என்னை இப்போ பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிட்டான். இப்போது சமைக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன திங்ஸ்ன்னு எல்லாமே பார்த்துருப்பீங்க கிச்சன்லாம். இப்போ நாட்டுக்கோழியை நம்ம கட் பண்ணி சமைக்க போகிறோம். நாட்டுக்கோழியை சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அதோட உயிர் போனதுக்கப்புறம் இந்த ரெக்கையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நெருப்பில் வந்து மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் இந்த நெருப்பில் நல்லா சுட்டாதாங்க அதோட டேஸ்ட் கிடைக்கும். இது நிறைய பேர் சென்னையில் வந்து அப்படியே நம்ம சுடுதண்ணில் போட்டு அந்த தோலை எடுத்துட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த தோலோட தான் சாப்பிடணும் நாட்டுக்கோழியை. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சில பேர் அதை கண்டினியூ பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லது நாட்டுக்கோழி சாப்பிட்டா.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பூண்டு வறுத்துக்கலாம். இந்த பூண்டு கூடவே காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிளகு சேர்த்துப்போம், சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை, சீரகம், ஏலக்காய், அதுக்குள்ள இந்த பிரியாணி இலை. அவ்வளோதான், அவ்வளோதாங்க மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு குழம்பு ரெடி பண்ணலாம். வறுத்த மசாலாவை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோங்க. சரி, நம்ம கரம் மசாலா சொல்கிறோம்ல, இதுதான் கரம் மசாலா. சரி, இதில் வந்து பூண்டும் காஞ்ச மிளகா சேர்க்காம இருந்தால் கரம் மசாலா இதுதான் ஒரிஜினல். அது தெரியாமல் தான் நம்ம பவுட்ரு வாங்குகிறோம். நம்ம வீட்லேயே அதை பொடி பண்ணி வச்சுட்டு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இது எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம குழம்புல சிக்கன் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம அதில் போட போகிறோம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் ஒரு தக்காளி தான் வதக்க போகிறேன். இந்த நாலு தக்காளி மிக்சி ஜாருக்குள்ளே போட்டிருக்கேன். இதை வந்து நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டோன்னா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். வேறு இதில் வதக்குனா அந்த திக்னஸ் கிடைக்காது, அரைக்கும் போது அந்த திக்னஸ் கிடைக்கும். அதனால் நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து அதில் ஒரு நாலு தக்காளி அரைக்க போகிறேன். வந்துருச்சு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வரணுங்க. பாத்திரம் இப்போ சூடாயிடுச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். எப்போவுமே நாட்டுக்கோழி சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா நாட்டுக்கோழி சூடு, நல்லெண்ணெய் வந்து கூலிங்காக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. நல்லா நிறைய நல்லெண்ணெய், ஒரு நூறு கிராம் இல்லை ஒரு நூற்றம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நான் சோம்பு போட போகிறேன். இது தாளிப்புக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கணும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இஞ்சி வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் இஞ்சியும் மூணு பெரிய சைஸ் பூண்டு அதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன். மசாலாவில் பூண்டு சேர்த்துருக்கேன், இதில் இஞ்சி சேர்க்கலை இல்லையா, அதனால் இஞ்சி கூட பேஸ்ட்டும் பூண்டும் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஒரு கிலோவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன் லாஸ்ட்டில் நான் போகிறேன்னா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து பிடிச்சிக்கும் அந்த இஞ்சி பூண்டு போட்டோடனே அந்த ஸ்மெல் எல்லாமே சீக்கிரமாக போயிடும். நீங்கள் லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நாட்டுக்கோழி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம பக்கத்தில் வந்து ஒரு பயங்கரமான செஃப், அவர் எப்படி சொல்கிறதுனா சமையல் செம்மையாக பண்ணுவார். அவர் வந்து தஞ்சாவூராங்க. அவர் பேர் வந்து ராஜேஷ்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவரை நான் இன்னைக்கு சமைக்க விடல, நான் சமைக்க போகிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் நாட்டுக்கோழி சமைச்சு அவர் கொடுக்குறேன், அவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இப்போ வந்து சிக்கனை வந்து நான் போட போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி வெறுமனையாகவே நீங்கள் பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே வளர்கிற நாட்டுக்கோழி எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷானதுதான். நம்ம இங்கே வளர்க்குறதுனால இந்த இடத்துக்கு இந்த தண்ணிக்கும் வந்து ரொம்ப சீக்கிரமாக பாயில் ஆகிடும், நல்லா வெந்துடும். அதனால வந்து நீங்கள் அந்த குக்கர்லலாம் வைக்க வேணாம். நம்ம சென்னையில் வாங்குற நாட்டுக்கோழி அஞ்சு ஆறு விசில் வச்சாலும் குக்கரில் வேகாது. அதனால தான் நம்ம குக்கரை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நீங்கள் வேக வச்சு பாருங்கள், அதுவும் ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆக போகுது, அவ்வளோதான். இது பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் இப்போ வந்து தனியாத்தூள் சேர்க்க போகிறேன். ரொம்ப ஹெல்த்து தனியா, நம்ம கால் வலிலாம் கூட இருக்காது. மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இவ்வளோ அளவுக்கு தண்ணி இருந்ததுனாவே அதுவும் அந்த நாட்டுக்கோழி நல்லா நல்லா வந்ததுக்கப்புறம் அதுலேயே கிரேவி வரும். அதனால் இவ்வளோ தண்ணி சேர்த்துக்குங்க. இது ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம் இந்த ஒரு கிலோ சிக்கன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குதுங்க, ரொம்ப வாசனை வருது. சிக்கனும் நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆஹா, இந்த மாதிரி எண்ணெய் மேலே வந்தால் தான் நல்லா சிக்கன் வந்து குழம்பு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வந்துருச்சா எல்லாம் செக் பண்ணுறதுக்கு எப்படின்னா, அந்த எலும்பு இருக்குது பாருங்கள், அந்த எலும்பை விட்டு வெளியே வந்தாவே நாட்டுக்கோழி வந்துருச்சுன்னு அர்த்தமா. எனக்கு ஒரு அண்ணா சொல்லி கொடுத்தாரு, அதையும் நானும் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிப்போம். இதுதாங்க மசாலா இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க.
இப்போ இது ஃபுல்லாகவே போட்டுட்டோம். இப்போ இதை சேர்த்தோடனே இன்னும் கரம் மசாலா போட்டால் அந்த ஃபீல் இருக்கும்ல, அதே சேம் கரம் மசாலா ஃபீல் தான் இது. ரொம்ப வாசனையாக இருக்குது. எப்போ சாப்பிட போகிறேன்னு இருக்குது. நான் வேறு டயட்டில் வேறு இருக்கேன். என்ன பண்ணுறது? கண்டிப்பாக சப்பாத்தி கூட சாப்பிட்ணும். ரைஸ் கூட சப்பாத்தி எல்லாமே செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும் பாருங்கள். இந்த மசாலா போட்டோடனே உடனே ஆஃப் பண்ணிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த மசாலா போட்டு கொதிக்கணுங்க. ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் போயிடும். ஏன்னா இப்போ நம்ம மிளகு, சீரகம் இதெல்லாம் தான் அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் வந்து அந்த ஃப்ளேவர் போகிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்க்கணும். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் இதையே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க நாட்டுக்கோழியை. வாரத்துக்கு ஒரு நாளாவது நாட்டுக்கோழி சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. அதனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்றது பார்க்கலாம், ஓகேங்களா? பாய்.
எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் shakeela. மசனக்குடியில் ரிவர் வேலியில் இருக்கேன். தங்கம் சமைச்சி நாட்டுக்கோழி ரைஸு, ரசம், சாம்பார், பீட்ரூட் பொரியல், அப்பளம், ஆம்லேட் எங்கே வந்து கொண்டிருக்கிறதாம்.
வந்து கொண்டிருக்கு.
சரி, வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. நாட்டுக்கோழி வாசனை ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிட போகிறேன்.
நீங்கள் சொன்னதை நான் என்னைக்குன்னா செஞ்சுருக்கேன்னா?
அதுதானே கொஞ்சம் ஓகே. அடாடாடாடாடா, சூட சூட சூட. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாய் ஊறுது.
யார் அவங்க?
அங்கே எதிரில் உட்காந்துருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
அமிர்தம்.
உண்மை மட்டும்தான் சொல்லணும்.
நான் போய் எப்பவுமே பேச மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அமிர்தம். ஓகே, நான் சாப்பிட்றேன். நான் இது எல்லாம் வீடியோ எடுத்தால் ரொம்ப நேரம் டைம் ஆகும் நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு. நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுகிறேன். பாய்.